Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து நம்ம தொடர்ந்து மூணு வீடியோ பார்த்துட்டோம் ரீசனிங்ல. இது நம்மளுடைய நாலாவது வீடியோ. கைஸ் எல்லாருமே நல்லபடியா பண்ணிட்டு இருப்பீங்க நம்புறேன். ஸோ ரீசனிங் வந்து இந்த அளவுக்கு ஈஸியா மாறிட்டு இருக்குன்னா உன் வாழ்க்கையில அதுக்கு முப்படை பயிற்சி மையம் ஒரு காரணம், நானும் ஒரு காரணம். ஆக்சுவலா உனக்கு ரீசனிங் இப்போ ஈஸியா ஆயிட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த செஷன்ஸ் வந்து நீங்க ஜிடி எக்ஸாம்ல ஃபேஸ் பண்ணும்போது இப்படி தூக்கிட்டு வந்துருவீங்க நான் நம்புறேன். ஏன்னா என்னை பொறுத்தவரையும் out of twenty eighteen questions நீங்க தாராளமா போட்டுருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்க மேல நீங்க வச்ச நம்பிக்கையை விட நான் வச்ச நம்பிக்கை அதிகமாவே இருக்கு. என்னுடைய நம்பிக்கை பொய்யாக்க மாட்டேங்கிற நம்பிக்கையும் உங்க மேல நான் இன்னும் அதிகமா வைக்கிறேன். ஓகேவா? ஸோ நல்லபடியா பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய நாலாவது டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பருக்கு தான் போக போறோம். Move on to the question paper. ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் வச்சிருக்கோம். So the first question was again அந்த அனாலஜி பேர் தான் கேட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா லார்வா, இன்செக்ட், லேம்ப். இப்போ லார்வா இன்செக்ட், அதாவது ஒரு பூச்சி தான் ஒரு புழுவா மாறும். பட்டு பூச்சிங்கள்ல சொல்றோம்ல, பூச்சி தான் என்னவா மாறும்? புழுவா மாறும், லார்வாவா மாறும். அப்ப லேம்ப் எதுன்னு கேட்டாங்கன்னா லேம்ப் எதோட தொடர்புடையதுன்னா ஷீப். ஓகேவா? லேம்ப்னா ஆட்டுக்குட்டி. அப்ப ஷீப்னா சாரி புழுதான் பூச்சியா மாறும், புழுதான் பூச்சியா மாறும். அந்த மாதிரி லேம்ப் ஆட்டுக்குட்டி தான் என்னவா மாறும்னா ஆட்டுக்கெடாவா மாறும். அப்ப ஷீப்னு வரும். சோ டீருக்கு நான் நேத்தே சொன்ன வீடியோவுல டோய் அப்படின்னு வரும், பெண் மான். லயன்னா நீங்க என்ன பாத்தீங்க? பெண் பால், லயன்னஸ் பாத்தீங்க. சைல்டுனா குழந்தை, குட்டி. ஓகேவா? அது பெருசானா மேன், உமன் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் சொல்லுவாங்க. ஓகேவா? சோ ஃபைன், முடிஞ்சது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் வந்து பேட்டர்ன் கம்ப்ளீட் பண்ணணுமா? இந்த இடத்துல இந்த பேட்டர்ன் கம்ப்ளீட் பண்ணணும். சோ இது இப்படி வந்திருக்கும், இந்த படம் இதுல சேர்ந்திருக்கும், இது இப்படி சேர்ந்திருக்கும், மூணு கோடு இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த மாதிரி இருக்க படம் எது? இங்க நான் கார்னர்ல ஒரு கோடு வரணும். சோ எது வந்திருக்கும்? கார்னர்ல ஃபுல்லாலாம் வராது, இந்த ஒரு கோடு தான் வரும். கார்னர்ல சின்ன சின்ன டச் தான் இருக்கணும். அது எந்த படம்னு பாருங்க. எனக்கு சரியா எனக்கு கார்னர்ல இருந்து பாக்குறதுனால சரியா எனக்கு கிளாரிட்டி கிடைக்கல. பட் என்ன படம்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்கம்மா. இது உங்களுக்கான கொஸ்டின். ஓகேவா? மூணாவது கொஸ்டின், ஏன்னா அதெல்லாம் அசால்ட்டா நீ பண்ணிடலாம். அடுத்தது மியான்மர். மியான்மர்னா கியாத். ஓகேவா? மியான்மர்ல கரன்சி என்னன்னு சொல்லுவாங்க, அந்த ரூபாயோட பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கியாத்னு சொல்லுவாங்க. அப்ப பாகிஸ்தான்ல ரூபாயோட பேர் என்னன்னு சொல்லுவாங்க? இந்தியாவில ரூபீஸ்ன்னு சொல்றோம், அமெரிக்கால டாலர்னு சொல்றோம், ஆஸ்திரேலியா டாலர், கெனடியன்ல கனடால டாலர், பிரான்ஸ்ல யூரோஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல சொல்லுவாங்க. அது மாதிரி மியான்மர் நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ரூபா நோட்டை என்னன்னு சொல்லுவாங்க? கியாத்துன்னு சொல்லுவாங்க. அப்ப பாகிஸ்தான்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா கண்டிப்பா திராம்னு சொல்ல மாட்டோம், ரியால்னு சொல்ல மாட்டோம். அவங்களும் என்னன்னு சொல்லுவாங்க? ருப்பி தான். ஏன்னா இந்தியாவை சுற்றியுள்ள சில நாடுகள் நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாகிஸ்தானும் நமக்கு நட்பு நாடுகள் மாதிரி தாமா, எதிரியெல்லாம் பார்க்க வேணாம், எல்லாருக்கிட்டுமே நம்ம சமத்துவத்தையே பரப்புவோம். சோ பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா அது நெய்பரிங் கண்ட்ரிஸ் சொல்லுவீங்கல்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய அந்த நாடுகள்லயுமே வந்து இந்தியாவில எந்த நாணயத்தை பயன்படுத்துறாங்களோ அதை தான் வந்து அவங்களும் பயன்படுத்துவாங்க. அப்ப அவங்களுக்கும் பேர் என்னதான்? ரூபாய் தான். ஓகேவா? ருபீஸ் தான் சொல்லுவாங்க பாகிஸ்தானுக்கும்.
அடுத்தது eight friends A B C D E F G are eight friends சொல்லிட்டாங்க. ஆனா ஏழு பேர் தான் இருக்காங்க. அப்போ ஒருத்தர் யார் இருக்காங்க? H இருக்காங்க. And H are sitting around a circular table facing each other for a lunch. ஓகேவா? எட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு சர்க்குலர் டேபிள்ல உட்கார்ந்திருக்காங்க. ஓகே, ஒரு சர்க்கிள் போட்டுக்கிட்டேன். எட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கான சர்க்குலர் போட்டேன். எல்லாருமே ஒரு லஞ்சுக்காக உட்கார்ந்திருக்காங்க. A is opposite to F and third to the right of B. அப்ப ஏன்றவன் F க்கு எதிரில் உட்கார்ந்திருக்கணும், ஆப்போசிட்ல உட்கார்ந்திருக்கணும். அதே நேரத்துல B னுடைய வலதுகை பக்கம் மூணாவது. நான் பின்னாடி இருந்து படின்னு சொல்லிட்டேன் சீட்டிங் அரேஞ்ச் பண்ணாலே. B னுடைய வலதுகை பக்கம் மூணாவது ஆள் யாரு? A. F பக்கத்துல தானே இருக்குன்னு சொல்லிடாதீங்க. இந்த சென்டென்ஸ்ல ஹூன்னு ஒரு வார்த்தை கொடுத்திருந்தாதான் அது F குறிச்சிருக்கும். அந்த வார்த்தையே கொடுக்கலன்னா அது ஃபர்ஸ்ட் பர்சனே தான் குறிக்குது. அப்ப ஏன்றவன் F க்கு எதிரில் உட்காருவான். அதே நேரத்துல B னுடைய வலதுகை பக்கம் மூணாவது ஆளு உட்காருவான். அப்ப B னுடைய வலதுகை பக்கம் B கீழே போடுறேன். B னுடைய வலதுகை ஒன்னு ரெண்டு மூணு, மூணாவது ஆள் A. அப்ப A ஓட எதிர்க்க யாரு? F. ஓகேவா? B னுடைய வலது கை பக்கம் மூணாவது ஆள் A, அவனோட எதிர்க்க யார் உட்காரணும்? F. முடிஞ்சிச்சு. G is between F and D. G G யார் ரெண்டு பேருக்கு நடுவுல உட்கார்றானா? F க்கும் D க்கும் நடுவுல. F இங்க இருக்கானா? இந்த பக்கம் போக முடியாது. அப்போ G இங்க போட்டு D இங்க போட்டு. Gன்றவன் F க்கும் D க்கும் நடுவுல உட்கார்றான். ஏன் இந்த பக்கம் போக முடியாதுன்னா இங்க ஆல்ரெடி B உட்கார்ந்துட்டான். ஓகேவா? இன்னும் மூணே சீட்டு தான் காலி. டக்குன்னு முடி. H is to the left of D. H வந்து எப்படி இருப்பானா? D னுடைய லெஃப்ட்ல இருப்பானா. D இங்க இருக்கானா? அவனுக்கு லெஃப்ட் எது? இந்த பக்கம். அப்ப H இங்க உட்காருவான். இன்னும் ரெண்டே பேர் தான். E is between C and A. A க்கும் C க்கும் நடுவுல யார் இருக்கணுமா? E. அப்ப A இங்க இருக்கான், C இங்க போடு, E இங்க வருவான். அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. Who is sitting third to the right of C? C னுடைய வலது கை பக்கம் மூணாவது யாரு? Who is sitting third to the right of C? C னுடைய வலது கை பக்கம் மூணாவது ஆளு H. முடிஞ்சிச்சு. அஞ்சு அன்ஹாப்பி. அன்ஹாப்பி இதை எப்படி எழுதியிருக்காங்கன்னா P P Y A H N U H N U இங்க எழுதியிருக்காங்களா? P P Y இங்க எழுதியிருக்காங்க. A அப்படியே நடுவுல அப்படியே நிக்குது. இப்போ ஃபேலசி இதையும் அதே மாதிரி எழுதணும். இந்த A C Y முதல்ல தூக்கி போட்டுரு. A C Y L A F. ஆக்சுவலா ஓகே, கரெக்ட் கரெக்ட். நடுவுல L அப்படியே வந்துரும். ஓகேவா? So A C Y L F A L A C Y L F A L A C Y L F A L. Sorry, இது நான் மாத்தி போட்டிருக்கேன். இங்க வரும் L A F A A C Y L double L A F A C Y double L A F B option. ஓகேவா? நான் தான் கன்ஃபியூஸ்ல மாத்தி போட்டேன். ஓகே, ஆறாவது கேள்வி. அவுலு, க்ரோ, ஆஸ்ட்ரிச், ஈகிள் எது தப்புன்னு கேக்குறாங்க. ஈஸியா சொல்லிடுங்க, எது தப்பு? ஆஸ்ட்ரிச் தான் தப்பு. ஆஸ்ட்ரிச்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கும். ஆஸ்ட்ரிச்னா என்ன? நெருப்பு கோழி.
அவுல்னா தெரியும்ல எல்லாருக்குமே, ஆந்த. குரோனா காகம், ஈகல்னா பருந்து, கழுகுன்னு எதனாலும் சொல்லுங்க. ஆக்சுவலா எதுக்கு நெருப்பு கோழி நான் வெளியே தள்ளுறேன்னா, இவர்கள் மற்ற பறவைகள் அனைத்துமே பறக்கும், நெருப்பு கோழினால பறக்க முடியாது. ஓகேவா? அது ஒரு காரணம், அதுக்காக தான். அடுத்தது syllogism. Some guns are spider. சில கன்னு வந்து என்னவா இருக்கும்னா spider. Some guns are spider, some spiders are persons, some spiders are persons. அப்ப சில கன்னு ஸ்பைடர், சில ஸ்பைடர் பேசன்ஸ். அப்ப சம் கன்க்ளூஷன் பார், முடிவுகள் பார். Some guns are persons, some guns are persons கேக்குறான். ரெண்டும் டச் ஆயிருக்கா? இல்ல. அப்ப முதல் முடிவு தவறு. அடுத்தது some persons are guns, some persons are கன்னா இருக்கா? அதுவும் தவறு. இதுவும் டச் ஆகல, அதுவும் டச் ஆகல. So answer neither one conclusion one nor conclusion two follows. எட்டாவது கேள்வி, ஒரு சிம்பிளை மாத்தணுமா? செம்ம கொஸ்டின் இதெல்லாம். இது பாருங்க, இந்த சிம்பிளை மாத்தி இப்ப பிளஸ் மைனஸ்னா இந்த பிளஸ்ஸையும் மைனஸையும் மாத்திடணும். மாத்திட்டு எது ஒர்க் அவுட் ஆகுது, அதாவது ஆன்சர் நாற்பத்தஞ்சு வரணும் அந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணா. அப்ப ஃபர்ஸ்ட் எழுது இருபத்தி ரெண்டு, பிளஸ்ஸையும் மைனஸையும் டிவைடட் இருந்தா ஃபர்ஸ்ட் மாத்த சொல்றாங்க, பிளஸ்ஸையும் டிவைடடையும். அப்ப இருபத்தி ரெண்டு டிவைடட் பை பதினொன்னு இன்டூ இருக்க வேண்டிய இடத்துல இன்டூ அப்படியே போட்டுக்கோ, மைனஸ் இருக்க வேண்டிய இடத்துல மைனஸ் அப்படியே போட்டுக்கோ, டிவிஷன் இருக்க வேண்டிய இடத்துல யார் வந்துருவான்? பிளஸ் வந்துருவான். பிளஸ் மூணு is equal to நாற்பத்தஞ்சு. இந்த சமன்பாடு சரியா வருதா பாரு. இருபத்தி ரெண்டு பதினொன்னால அடிச்சா ரெண்டு முறை. சோ ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் ரெண்டு பிளஸ் மூணு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு மைனஸ் ரெண்டு பிளஸ் மூணு. சோ நாற்பத்தி நாலு ரெண்டு போச்சுன்னா, சாரி ஃபர்ஸ்ட் அடிஷன் தான் சார் பண்ணணும்னா சரி ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிடுங்க. மா இந்த இடத்துல தான் போயிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சு, நாற்பத்தி நாலு அஞ்சு போச்சுன்னா முப்பத்தி ஒன்பதுன்னு போடாத. இந்த ரெண்டுக்கான குறியீடு மைனஸ் இருக்கான். அப்போ மூணையும் நாற்பத்தி நாலையும் ஆட் பண்ணிடணும். மூணையும் நாற்பத்தி நாலையும் ஆட் பண்ணா நாற்பத்தி ஏழு மைனஸ் ரெண்டு, கடைசியில தான் மைனஸ் ரெண்டு பண்ணணும். இவனுக்கும் கூட்டல் குறி அவனுக்கும் கூட்டல் குறி, முதல்ல அவங்க ரெண்டு பேரும் ஆட் பண்ணிடு. நாற்பத்தி ஏழு மைனஸ் ரெண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு. சமன்பாடு ப்ரூஃப் ஆயிடுச்சா? அப்போ இந்த ரெண்டு சிம்பிளை மாத்துறது மூலமா மட்டும்தான் சமன்பாடு சரியா மாறி இருக்கு. ஒன்பதாவது கேள்வி நம்பர் சீரியஸ்மா. எட்டு ஒன்பது பதினேழு நாற்பத்தி நாலு கொஸ்டின் மார்க். எட்டு ஒன்பது ஆயிருக்கு, ஒன்பது பதினேழு ஆயிருக்கு, நாற்பத்தி நாலு ஆயிருக்கு. யோசிங்க, இதுக்கு வித்தியாசம் ஒண்ணு, இதுக்கு வித்தியாசம் எட்டு, பதினாலு ஏழு போச்சுன்னா ஏழு, மூணுல ஒண்ணு போச்சுன்னா ரெண்டு. ம் வித்தியாசம் கண்டுபிடிச்சேன். எட்டுக்கு ஒன்பதுக்கு வித்தியாசம் ஒண்ணு, பதினேழுல ஒன்பது போச்சுன்னா எட்டு, நாற்பத்தி நாலுல பதினேழு போச்சுன்னா இருபத்தி ஏழு. அப்போ இது ஒன்னு கியூபு, இது ரெண்டு கியூபு, இது மூணு கியூபு. அடுத்தது என்ன கியூப் வரணும்? நாலு கியூப் தான் வித்தியாசமா இருந்திருக்கணும். நாலு கியூப் என்னமா? அறுபத்தி நாலு. அப்ப ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி, ஏன்னா நம்பர் தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அப்ப ஆட் பண்ணி நாலு நாலு எட்டு, ஆறு நாலு பத்து, நூத்தி எட்டு ஆன்சர் முடிஞ்சிருச்சு, சி ஆப்ஷன். பத்தாவது கேள்வி, ஏபிசிடி இது நான் போட போறது இல்ல, ஏன்னா இந்த ஏபிசிடி கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடா கேட்டுட்டு தான் இருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்றதை மட்டும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்கம்மா மறக்காம. Post your answers on comments, comment பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு. ஸோ எந்த அளவுக்கு பாக்குறீங்கன்றதை நானும் பாக்குறேன். ஓகேவா? ஸோ பத்தாவது கொஸ்டினோட ஆன்சர் நீ தான் கமெண்ட் பண்ண போற. அடுத்தது செம ஈஸியான கொஸ்டின் இது. என்ன சரி பெருசா இருக்கு ஈஸின்றீங்கன்னா பசில் ஈஸிமா. ஓகேவா? J K L M N O are six teachers. J K L M N O ஆறு டீச்சரா. Each one teaches a different subject out of Hindi, English, Maths, Science, Social Science, Arts. அப்ப ஆறு டீச்சர் ஆறு சப்ஜெக்ட் டீச் பண்றாங்க. அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் என்னென்னா ஒன்னு ஹிந்தி, ஒன்னு இங்கிலீஷ், ஒன்னு மேக்ஸ், ஒன்னு சயின்ஸ், ஒன்னு சோஷியல் சயின்ஸ், ஒன்னு ஆர்ட்ஸ். எல்லாருமே ஒரே மாதிரி தான் டீச் பண்ணுவாங்கன்னா கிடையாது. அடுத்தது each of them teaches on only one day. எல்லாரும் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சப்ஜெக்ட் டியூஷன் வச்சுக்கேன். ஒரு நாள் ஒரு டீச்சர் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டு போவாங்க. ஃப்ரம் மண்டே டு சாட்டர்டே. ஓகேவா? மண்டேல இருந்து சாட்டர்டே வரையும் கொஞ்சம் ஏத்திடுறேன். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் டேஸ் எழுதிக்கோ. Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. மண்டேல இருந்து சாட்டர்டே வரையும். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன க்ளூ கொடுத்துருக்காங்க பாரு. டே ஜே, ஜேன்ற teacher, J teaches arts on Saturday. அப்ப ஜேன்ற டீச்சர் என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க? ஆர்ட்ஸ் எடுக்கிறாங்க. என்னைக்கு எடுக்கிறாங்க? சாட்டர்டே. அப்ப ஜே டீச்சர் ஆர்ட்ஸ் சப்ஜெக்டை எடுக்கிறாங்க சாட்டர்டே. முடிஞ்சிச்சு. அப்ப சாட்டர்டே கதை ஓவர். எல், இங்க கவனி, எல் இருக்காங்க பாரு. L teaches neither English nor social science. Social சயின்ஸும் எடுக்காது, இங்கிலீஷும் எடுக்காது. அப்ப எல்ன்ற டீச்சர் ரெண்டு சப்ஜெக்ட் எடுக்க மாட்டாங்க. என்னென்ன? ஒன்னு சோஷியல் சயின்ஸ், இன்னொன்னு இங்கிலீஷ். இது ரெண்டுத்தையும் எடுக்காது. Okay, but he teaches on Thursday. அது வந்து க்ளூ சொல்ல கண்டினியூ ஆகுது. எல்ன்றவங்க ரெண்டு சப்ஜெக்டும் எடுக்க மாட்டாங்க. ஆனா என்னைக்கு எடுக்கிறாங்க கிளாஸ? தேர்ஸ்டே எடுக்கிறாங்க. அப்ப தேர்ஸ்டே வந்து எல் எடுக்குது கிளாஸ். ஓகே, அடுத்தது Wednesday is reserved for maths taught by K. அப்ப வெட்னஸ்டே யாருக்கு ரிசர்வ் ஆயிருக்குன்னா மேக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு. வெட்னஸ்டேல மேக்ஸ் எடுக்கிறாங்க. யார் எடுக்கிறது? Taught by K. K teacher எடுக்கிறாங்க. அப்ப கே டீச்சர் மேக்ஸ் வெட்னஸ்டே எடுக்கிறாங்க. O teaches science a day before N. அப்ப ஓன்றவங்க சயின்ஸ் எடுக்கிறாங்க. யாருக்கு முன்னாடியா? என்னுக்கு முன்னாடி. A day before N. A day, a டேனா a single day. ஏன்னா ஒண்ணு. அப்ப ஒரு நாள் முன்னாடி எடுக்கிறாங்க. அப்ப என்னன்றவங்களுக்கு ஒரு நாள் முன்னாடி ஓ சயின்ஸ் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஜோடி இங்க எங்க உட்கார வைக்க முடியும்? என்னையும் ஓவையும் முன்னாடி முன்னாடினா மண்டே டியூஸ்டே தான் காலியா இருக்கு. அப்ப இங்க என்னன்னா இங்க ஓ, இங்க சயின்ஸ். ஓகே, அடுத்தது social science is taught a day before arts. ஆர்ட்ஸுக்கு முன்னாடி நாள் வந்து சோஷியல் சயின்ஸ் எடுத்திருக்காங்க. அப்ப சோஷியல் சயின்ஸ். ஓகேவா? அப்ப எல் வந்து இங்கிலீஷ் எடுக்காதா? அப்ப இங்கிலீஷ் வந்து என் எடுக்கட்டும். ஓகேவா? மீந்து போன ஒரு சப்ஜெக்ட் ஹிந்தி, ஹிந்தி இங்க போட்டுறேன். மீந்து போன ஒரு ஆள் ஜே கே எல் எம் மீந்தார், எம் வெள்ளிக்காம போட்டுறேன். இப்ப என்ன கேக்குறாங்கன்னா யாரு சோஷியல் சயின்ஸ் எடுத்தாங்கன்னு கேக்குறாங்க. சோஷியல் சயின்ஸ் எடுத்தது யாரு? M. Who teacher social science? M. முடிஞ்சிருச்சு. அடுத்தது Certain code ஸ்பேடுன்றத நாற்பத்தஞ்சுன்னு எழுதுறாங்களாம். ஸ்பேடு குட்டி பார்த்துடலாமா? எஸ் பத்தொன்பதாவது லெட்டர், பி பதினாறாவது லெட்டர், ஏ ஒன்னாவது லெட்டர், டி நாலாவது லெட்டர், இ அஞ்சாவது லெட்டர். ஐநாள் ஒன்பது ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. ஆ எல்லாத்தையும் கூட்டி தான் எழுதியிருக்காங்க. அப்ப அபோட் ஒன்று ரெண்டு பாஞ்சு நாலு அஞ்சு ஐ பத்து பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு ரெண்டு இருபத்தி ஏழுமா டி ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் கூட்டி எழுதுனா ஓகேவா? ஏபிசிலாம் டக்கு டக்குன்னு எழுதி வச்சுக்கோங்க, அப்பதான் வரக்குமா முடியும். அடுத்தது ஐநூத்தி நாற்பத்தஞ்சு முன்னூத்தி பதினாலு எழுநூத்தி பதினெட்டு நானூத்தி பதினஞ்சு எது வெளியே போகுதுன்னு கேட்கறாங்க. ஓகேவா? ம் நான் கண்டுபிடிச்சிட்டேன், பார்த்தோன்னே தெரியுது. இங்க பாருங்க, மூணையும் ஒன்னையும் கூட்டினா நாலு, முன்னூத்தி பதினாலு முன்னூத்தி பதினாலு. ஏழையும் ஒன்னையும் கூட்டினா எட்டு, எழுநூத்தி பதினெட்டு. நாலையும் ஒன்னையும் கூட்டினா அஞ்சு, நானூத்தி பதினஞ்சு. ஆனா இங்க அந்த மாதிரி வரல. So answer option A. அடுத்தது மிரர். இந்த இடத்துல மிரர் இருந்திருந்தா இந்த வார்த்தை எப்படி ரிப்பீட் ஆயிருக்குன்னா எல் ஃபர்ஸ்ட் இ, அப்ப A option cancel, D option cancel. இவங்க ரெண்டு பேர்ல தான் யாரோ. யூ மாறாது, கியூ இப்படி வந்திருக்கணும். ஸோ சி ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. இந்த கியூக்கு மேல இருக்கு கோடு, இந்த கியூக்கு தான் இங்க இருக்கு, முடிஞ்சிருச்சு. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், மூணு பதினாறு நம்பர் சீரிஸ், மூணு பதினாறு இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் மார்க். பதினாறுல போச்சுன்னா பதிமூணு, ஒன்பதுல ஆறு போச்சுன்னா மூணு பதிமூணு, பன்னெண்டுல ஒன்பது போச்சுன்னா மூணு பதிமூணு. பாருங்க எல்லாத்துலயுமே பதிமூணு வித்தியாசம். அப்ப அடுத்ததும் பதிமூணு வித்தியாசம். ஸோ அஞ்சு நாலு ஒன்று அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு சி பி ஆப்ஷன் முடிஞ்சிச்சா? அடுத்து பதினாறாவது கொஸ்டின், இருபத்தி ரெண்ட அறுநூத்தி இருபத்தஞ்சுன்னு எழுதியிருக்காங்க. ஸோ இருபத்தி ரெண்டு பிளஸ் மூணு என்னது இருபத்தஞ்சு, அதோட ஸ்கொயரை தான் இங்க எழுதியிருக்காங்க. அப்ப இருபத்தி ரெண்டோட மூணை கூட்டி அதோட ஸ்கொயரை பக்கத்துல எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி தான் கேட்பேன் அனாலஜி மேக்சிமம் ஸ்கொயர்ல. அப்ப பதிமூணு என்னன்னு எழுதுறானா, பதிமூணோட மூணு கூட்டினா பதினாறு, பதினாறு ஸ்கொயர் என்னமா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, சி ஆப்ஷன். ஓகேவா? பதினேழு ஃபோல்டட் பேப்பர்மா. இப்ப இதை எடுத்துட்டு போனேன்னா இந்த கோடு அப்படியே மேல போகும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, என்ன ஆகுன்றது உங்களுக்கு தெரியும்.
இப்படி வரும். ஓகேவா? அந்த மாதிரி படம் எது வந்திருக்குன்னா எக்ஸாக்டா எனக்கு தெரிஞ்சு இது அப்படியே மேல கரெக்டா இப்போ இங்க தான் உட்காரும், இந்த மாதிரி வரும். ஸோ சி ஆப்ஷன் தான் கரெக்ட் அதுக்கு. ஓகேவா? கரெக்டா உட்காரும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. எனக்கு இங்க சைட்ல இருக்கிறதுனால ஒண்ணுமே சரியா தெரிய மாட்டேங்குது. இப்போ ஆல் பீப்புள்ஸ் are crows, நம்ம சிலாஜிசம் கேட்டிருக்காங்க. எல்லா பீப்புள்ஸுமே என்னவா? க்ரோஸ். அப்ப ஆல் பீப்புள்ஸ் are crows. ஓகேவா? எல்லா பீப்புள்ஸும் crows. All cats are crows. So படமே வேற மாதிரி வரையும். உங்களுக்கு ரெண்டு சி கொடுத்துட்டோம். All pupils are crows, all cats are crows. அப்ப எல்லா கேட்டுமே க்ரோ, எல்லா பீப்புள்ஸுமே க்ரோ. இதுங்க ரெண்டும் டச் ஆகக்கூடாது. ஓகேவா? கன்க்ளூஷன் பார், some cats are pupils, some cats are pupils. Touch ஆக இருக்க சேரலாம், சேராம போலாம். இப்போதைக்கு டச் ஆயிருக்கானா? இல்ல. No cat is a pupil, எந்த கேட்டும் பீப்புள் இல்ல. ஆமா சார் டச் ஆகல, அப்ப அதை சொல்லிடலாமானா? கண்டிப்பா சொல்லக்கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நோ கேட் is a பியூப்பிள்னு என்னால சொல்ல முடியாது, சம் கேட் is a பியூப்பிள்னு சொல்ல முடியாது. இதுவும் வராதுதான். உடனே அங்க நெய்தர் தேடுவீங்க. சார் இல்லவே இல்லை, நீங்க தப்பா சொல்லிட்டீங்கன்னு என்ன சொல்லாதீங்க. இதுவும் வராது, இதுவும் வராது. ஆனா சிலாஜிசத்துல ஒரு எக்ஸப்ஷன் கேஸ் இருக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுவும் வராது, இதுவும் வராதுன்னும் பொழுது ஒரு விஷயம் இருக்கும், அந்த நெய்தர் ஆப்ஷனும் இல்ல. அப்போ இது நடந்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இவங்களால சேர முடியாதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. இது நடந்தா இது நடக்காது, இது நடந்தா நோ நடந்தா சம்மு நடக்காது. அப்ப இந்த சம்மும் நோவும் எதிர்க்கு எதிர்க்க உண்டான வேர்டு. இது நடந்தா இது நடக்காது, இது நடந்தா இது நடக்காது. அப்ப சம்முன்னு சொல்லிட்டேனா இவங்களை நோன்னு என்னால சொல்ல முடியாது, நோன்னு சொல்லிட்டேனா சம்முன்னு சொல்ல முடியாது. அப்ப இது நடந்தா அது நடக்காது, இல்ல அது நடந்தா இது நடக்காது. அப்ப either conclusion one or conclusion two follows ஆப்ஷனை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. சிம்பிளா சொல்றேன், நெய்தர் இல்லைன்னா எய்தர் ஃபிக்ஸ் பண்ணிடு, அவ்வளவுதான். இங்க பாருங்க, நேபாள், ஏசியா, காத்மாண்டு. காத்மாண்டுன்றது நேபாளுடைய தலைநகரம். அப்ப அது நேபாளுடைய தலைநகரம்ன்றதுனால நேபாளுக்குள்ள வரும். நேபாள்ன்றது ஏசியாவில தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி வரும். சோ இந்த மாதிரி வரக்கூடிய டி ஆப்ஷன் தான் correct. Last and final question, embedded எங்க இருக்கு? பாரு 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 பாரு. I think option C it's in கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு ஒழுங்கா பண்ணிக்கோங்க. ஓகேவா கைஸ்? ஓரளவுக்கு சிம்பிளா முடிஞ்சிடுச்சு இந்த ரெண்டு சீரீஸுமே. நல்லபடியா பண்ணுவீங்க நம்புறேன். இன்னைக்கு ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். ஸோ இன்னும் வரும் நாட்கள்ல தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. SSC GDல பத்து கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது ரீசனிங் உனக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிரும். நல்லாவும் பண்ணிட்டு வருவேன் நம்புறேன். Thank you.